தன் உயிருக்கு ஆபத்து, கதறும் பெண் ஏடிஜிபி- வெட்கக்கேடான நிலைக்கு ஸ்டாலினே முழு பொறுப்பு என்று விளாசியுள்ளார் இபிஎஸ். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் முறைகேட்டை வெளிப்படுத்தியதால் தன்னை உயிரோடு எரிக்க சதி நடந்ததாக கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் புகாரும் அளித்துள்ளார். எழும்பூர் டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து மின் கசிவு அல்ல, திட்டமிட்ட சதி என அவர் குற்றம் சாட்டியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் முறைகேட்டை வெளிப்படுத்திய காரணத்தால் தன்னை உயிரோடு எரிக்க சதி நடந்ததாக கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் புகாரும் அளித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் எழும்பூரில் உள்ள தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் தலைமை அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தானது முதலில் மின்கசிவு என கூறப்பட்ட நிலையில் தன்னை கொலை செய்ய திட்டமிட்ட சதி என கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக், டிஜிபி, தலைமை செயலாளர் ஆகியோருக்கு புகார் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் நடக்கும் குளறுபடிகளை சுட்டிக்காட்டியதற்காக தன்னை கொலை செய்யும் நோக்கில் தன் அலுவலகம் தாக்கப்பட்டதாக காவல்துறை கூடுதல் டிஜிபி கல்பனா நாயக் அப்படி ஐபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருப்பதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. சற்று நேரம் முன்பு நான் சென்றிருந்தால் என் உயிரை இழந்திருப்பேன் என்று அவரின் கூற்று நெஞ்சை பதற செய்கிறது. தங்கள் துறையின் ஊழல்களை சொன்னதற்கே அவரை கொலை செய்ய துணிந்து விட்டார்கள் என்பது மிகவும் கீழ்த்தரமானது. இந்த செயலுக்கு திரு ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போகிறார் என்ற கேள்வியும், தமிழ்நாட்டில் ஒரு டிஜிபியை அப்படி ஏடிஜிபியை கொலை செய்யும் நோக்கில் அவரின் அரசு அலுவலகம் தீக்கரையாக்கப்படுகிறது என்றால் இந்த ஆட்சியில் நடக்கும் முறைகேடுகளை சொன்னால் அது ஏடிஜிபியாக இருந்தாலும் கூட மிரட்டலும் கொலையும் தான் பதிலா என்ற கேள்வியும், இந்த சூழல் இருக்கும் ஆட்சியில் மக்கள் எப்படி தங்கள் குறைகளை தைரியமாக சொல்ல முடியும் என்ற கேள்வியும், ஏடிஜிபி உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருப்பது என்பது மு க ஸ்டாலின் தான் நிர்வகிப்பதாக சொல்லும் காவல்துறையின் மேல் தானே வைத்துள்ள பெரும் கரும்புள்ளி. இந்த கண்டனத்துக்குரிய வெட்கக்கேடான நிலைக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் ஏடிஜிபி கல்பனா நாயக் ஐபிஎஸ் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்படுவதை இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு உறுதி செய்ய வேண்டும். உடனடியாக ஏடிஜிபி கல்பனா நாயக் ஐபிஎஸ் அவர்களுடைய குற்றச்சாட்டை வெளிப்படைத்தன்மையுடன் முறையாக விசாரித்து இதில் தொடர்புள்ளோர் இருப்பின் அவரின் அனைவரின் மீதும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் Edappadi பழனிசாமி தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.